தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார்.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. யாரோடு கர்த்தர் இருக்கிறானோ அவன் டெவலப் ஆவான். ஹல்லேலூயா. அவன் கீழே போக மாட்டான், அவன் கீழ் நோக்கி போக மாட்டான். இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவன் விருத்தி அடைந்தான். ஹல்லேலூயா. அவன் விருத்தி அடைந்தான். தேவன் ஒரு மனிதனோடு கூட இருக்கும் போது அவன் விருத்தி அடைவான். ஹல்லேலூயா. குறைந்து போக மாட்டான். ஹல்லேலூயா. அதைத்தானே நம்ம இங்கே தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஏனென்றால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவரோட இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால நம்முடைய இப்படி சொல்ல நம்ம டெவலப் ஆவான். ஹல்லேலூயா. என்ன செய்ய என்னவா டெவலப் ஆவான். சொல்லுங்க பார்க்கலாம். டெவலப் ஆவான். ஹல்லேலூயா. அவன் சுருங்கி போக மாட்டான், அவன் விரிவடைவான். ஹல்லேலூயா. அவனுடைய எல்லை பெரிதாகும். ஹல்லேலூயா. விருத்தி அடைந்தான் என்றால் யோசித்து பாருங்க, எல்லாவற்றிலும் அவன் மேன்மையானவனாய் மாறினான். காரணம் என்ன? கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா.